ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பண மழையில் நனையப் போகும் ராசியை பற்றி தான் நம்ம அந்த பகுதியில் பார்க்க போகிறோம். பொதுவாக மகர ராசியில் சதுரகிரியார யோகம் உருவாகியுள்ளதாக இந்த யோகத்தில் சூரியன், புதன், செவ்வாய் மற்றும் சுக்கிரன் மற்றும் பயணிக்க உள்ளனர். இன்று மகர ராசியில் சதுரகிரி யோகம் உருவாகியுள்ளதாக அதிர்ஷ்டம் மகர ராசியை வந்தடைவதாக சொல்லி சொல்லப்படுகிறது. மற்றும் துலாம், கன்னி ராசிகளுக்கும் பணமழையில் நனையப் போகிறதாக ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. பொதுவாக மகர ராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தவுடன் இவர்கள் நம்பிக்கை அதிகரிக்கும். நிறைய லாபம், நிதி நிலைமை, முதலீடு போன்றவற்றை முன்னேற்றம் காணலாம். திருமணமான வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். கூட்டு தொழில் செய்பவர்கள் நல்ல பண வரவு அதிகமாகவே அதிகரிக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த யோக காலகட்டங்களில் நல்ல மன உறுதியுடன் இருப்பார்கள். இவர்கள் பரம்பரை சொத்துக்கள் நல்ல பணம் அதிகமாக வந்து சேரும். வருமானத்தில் உயர்வு ஏற்பட வாய்ப்பு உள்ளதாக குடும்பத்தில் பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பு உருவாகும். வெளிநாடுகளிலிருந்து பணவரவு அதிக அதிகரிக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு வணிகம் ரீதியாக நல்ல லாபத்தை பெறுவார்கள். வியாபாரத்தில் எதிர்பாராத அளவுக்கு நல்ல லாபத்தையும் முன்னேற்றத்தையும் வாய்ப்பு பெறும் வாய்ப்புகளை பெறுவார்கள். சிக்கலில் இருந்து வந்த பண கஷ்டங்கள் எல்லாமே விலகிவிடும். ஏராளமான பண புழக்கங்கள் அதிகரிக்கும். இந்த காலகட்டங்கள் ஒரு அருமையான ஒரு காலமாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலம் உங்களுக்கு அமையப் போகிறது. மீண்டும் அடுத்த ஒரு பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.